guru peyarchi 2024 மேஷம் முதல் மீனம் வரை பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டில் முதல் கிரக பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது. குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம் நட்சத்திரங்களில் பயணம் செய்ய போகும் குரு பகவானால் பனிரெண்டு ராசியினருக்கும் என்ன பலன்கள் மற்றும் பரிகாரம் என்பதை பார்க்கலாம். மகான்களின் வழிபாடும் முதியோரை மதித்தல் போன்ற செயல்களால் இந்த குரு பெயர்ச்சி எல்லோருக்கும் நன்மை தருவதாக அமையும். மேஷம். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு ஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால் உங்கள் வாக்கின் செல்வாக்கு அதிகரிக்கும். அவரது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களில் பதிகின்றன. இதனால் எதிரிகள் பயம் நீங்கும். ஆயுள் ஆரோக்கியம் சீராகும். பணி தொழிலமைப்பில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் உருவாகும். அலுவலகத்தில் உங்கள் பெருமை பேசப்படும். மேலதிகாரிகள் ஆதரவு கிட்டும். பதவி பொறுப்புகள் அதிகரித்து மகிழ்ச்சி சேர்க்கும். பேச்சுக்கு மதிப்பு கூடும். வீட்டில் விசேஷங்கள் வரத் தொடங்கும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். பண வரவு சீராகும். பழைய கடன்கள் சுலபமாக அடையும். வாரிசுகளால் பெருமை உண்டாகும். வீடு வாகன யோகம் உண்டாகும். வர்த்தகத்தில் வளர்ச்சி உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் நிதானம் முக்கியம். அயல்நாட்டு வர்த்தகத்தில் அவசரம் வேண்டாம். அரசாங்க பணிபுரிபவர்கள் திறமைக்கு உரிய ஏற்றம் பெறுவீர்கள். அரசியலில் உள்ளோர் செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த சமயத்திலும் வாக்குறுதிகளை யோசித்து சொல்லுங்கள். மாணவர்கள் சோம்பலை உதறுங்கள். பெண்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தால் யோகம் உண்டாகும். சினிமா, இசை, படைப்பு துறையினர் முயற்சிகள் பலிதமாகும். பயணம் செல்லும் போது வேகத்தை தவிருங்கள். அடிவயிறு, முதுகு, அஜீரணம், நரம்பு உபாதைகள் வரலாம். பரிகாரம்: பிள்ளையார் வழிபாடும் பெருமாள் ஆராதனையும் நன்மைகளை அதிகரிக்க செய்யும். தினமும் உங்கள் நெற்றியில் குங்கும திலகம் வைப்பது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றல்களையும் கொண்டு வரும். ரிஷபம். தற்போதைய குரு பெயர்ச்சியில் குருவானவர் உங்கள் ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசியான ரிஷபத்திற்கு வருகிறார். இது ஜென்ம குரு காலம் என்று யாராவது அச்சுறுத்தினால் பயப்பட வேண்டாம். அவரது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களில் பதிகின்றனர். இந்த அமைப்பினால் பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும்.
தம்பதியரிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சேரும். அதே சமயம் விட்டு கொடுத்து செல்வதும் வீண் கோபத்தை தவிர்ப்பதும் முக்கியமாகும். அலுவலகத்தில் நீங்கள் திறமையால் முன்னேற்றங்களை காணலாம். உயரதிகாரிகளிடம் பேசும்போது தர்க்கத்தை விட தன்னடக்கமே நல்லது. பிறர் குறையை பெரிதுபடுத்துவதை தவிருங்கள். எதிர்பார்த்த பதவி இடமாற்றம் தாமதமானாலும் நிச்சயம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையுடன் சுமூகமாக போக்கு நிலவும். இந்த சமயத்தில் வேண்டாத கோபம் பெரும் சங்கடத்தை உருவாக்கிவிடலாம். வரவை சேமிக்க பழகுங்கள். சுப காரியங்களில் பெற்றோர் பெரியோர் ஆலோசனைகளை கேளுங்கள். பிறமொழி நபர்களிடம் கவனமாக பழகுங்கள். தொழிலில் வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும். அயல்நாட்டு ஒப்பந்தங்களில் அவசரம் வேண்டாம். நடைமுறை சட்டங்களில் கவனமாக இருங்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு கூடும். கர்ப்பிணிகள் கவனமாக இருங்கள். அரசியலில் இருப்போர் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. அரசாங்க ஊழியர்கள் வளர்ச்சி அதிகரிக்கும். கையெழுத்திடுவதில் கவனமாக இருங்கள். படிப்பில் கவன சிதறலை தவிருங்கள். கலைத்துறையினர் ரகசியங்களை பொது இடத்தில் பகிர வேண்டாம். கழுத்து, மூட்டு, இரத்த அழுத்தம் மற்றும் அலர்ஜி உபாதைகள் வரலாம். வாகன பழுதை உடன் சீர் செய்யுங்கள். பரிகாரம்: துர்க்கை தட்சிணாமூர்த்தி வழிபாடு வாழ்வை செழிக்க வைக்கும். ஆன்மீக நல்வாழ்வை பேண வியாழக்கிழமை தோறும் நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபடுவது நல்லது. வியாழக்கிழமைகளில் விரதம் அனுசரித்து அன்னதானம் செய்யுங்கள். விஷ்ணு மற்றும் சிவபெருமானின் வழிபாடு தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களுக்கு மிகவும் பரிந்துரைக்கப்படும். பசுவிற்கு வாழைப்பழம் கொடுங்கள். மிதுனம். இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார் குரு பகவான். இந்த அமைப்பில் அவரது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு நான்கு, ஆறு, எட்டாம் இடங்களில் பதிகின்றது. இதனால் உங்கள் முன்னேற்ற தடைகள் நீங்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். அலுவலகத்தில் உங்கள் முன்னேற்றம் உறுதியாகும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். கையெழுத்திடும் சமயங்களில் கவனமாக இருங்கள். எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தால் தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். பணத்தை கையாளும் பொறுப்பில் கவன சிதறல்கள் கூடாது. வீட்டில் நிம்மதி இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையால் சீரான நன்மைகள் கிட்டும். வாரிசுகளிடம் வீண் கண்டிப்பு வேண்டாம். கடன் தருவதும் பெறுவதும் உடனுக்குடன் எழுதி வையுங்கள். பெண்கள் சமையலறையில் கவனமாக இருங்கள். குடும்ப விசேஷங்களை வெளியிடத்தில் பேச வேண்டாம். தொழிலமைப்பில் லாபம் சீராகும். யாரிடமும் வீண் தகராறு வேண்டாம். ரசாயன தொழில் நிதானம் முக்கியம். அரசியல்வாதிகள் அமைதியாக இருப்பது நல்லது. சிலருக்கு திடீர் பதவி பொறுப்புகள் வாய்ப்பு உண்டு. அரசாங்க பணியில் உள்ளோர் சீரான நன்மைகளை பெறுவார்கள். மாணவர்கள் மதிப்பெண் கூடும்.
கலைத்துறையில் இருப்பவர்கள் வாய்ப்புகள் பெறுவீர்கள். பயணத்தை கவன சிதறல்கள் இருக்கக்கூடாது. காது, மூக்கு, தொண்டை அல்சர் உபாதைகள் வரலாம். பரிகாரம்: மதுரை மீனாட்சி அம்மன், முக்குருணி விநாயகர் வழிபாடு விசேஷ நன்மைகளை தரும். வியாழக்கிழமைகளில் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யுங்கள். கடகம். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். அதாவது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்களில் பதிகின்றது. இந்த அமைப்பினால் உங்கள் சகோதர ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், கலத்திர ஸ்தானங்கள் விசேஷ நன்மை பெறுகின்றது. இதனால் வீடு, வாகனம் சேரும். பழைய வழக்குகள் சுமூகமாக தீரும். தம்பதிகளிடையே இருந்த விரிசல்கள் நீங்கும். என்றாலும் தேவையற்ற தர்க்கம் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உழைப்புக்கு ஏற்ற உயர்வுகள் பெறுவீர்கள். சிலருக்கு புதிய பணி வாய்ப்பு கைகூடி வரும். யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் தலையிட வேண்டாம். வெளிநாடு, வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் வரும். எதிர்பார்த்த பதவி, ஊதிய உயர்வுகள் பொறுமைக்கு பரிசாக கிடைக்கும். தொழிலில் உங்கள் உழைப்பே லாபத்தை ஈட்டும். கூட்டு தொழிலில் வீண் சந்தேகம் வேண்டாம். பங்கு வர்த்தகத்தில் நிதானம் முக்கியம். அரசியலில் இருப்பவர்கள் அடக்கத்தினால் அதீத நன்மை பெறலாம். பிறருக்கு ஜாமீன் தருவதை தவிருங்கள். அரசாங்க துறையில் உள்ளவர்கள் மறைமுக எதிரிகளிடம் இருந்து எச்சரிக்கையாக இருங்கள். புறம் பேசுவோரை புறக்கணியுங்கள். மாணவர்கள் மறதியை விரட்ட தினமும் படியுங்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மாதாந்திர உபாதைகளில் அலட்சியம் வேண்டாம். சினிமா, கலைத்துறையில் முயற்சிகளால் முன்னேற்றம் காணலாம். சிற்றின்ப நாட்டத்தை தவிருங்கள். பயணத்தில் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அஜீரணம், தூக்கமின்மை, அலர்ஜி, தலைவலி உபாதைகள் வரலாம். பரிகாரம்: பஞ்சவடி ஹனுமன், ராகவேந்திர மகான் வழிபாடு வாழ்க்கையை வளமாக்கும். பக்தியின் அடையாளமாக அருகிலுள்ள விஷ்ணு பகவான் அல்லது சிவபெருமானின் கோவிலுக்கு மஞ்சள் பொடியை வாங்கி தரலாம். சிம்மம். குரு பகவான் இந்த பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதாவது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே இரண்டு, நான்கு, ஆறாம் இடத்தில் பதிகின்றது. இதனால் உங்கள் வாக்குவன்மை அதிகரிக்கும். பூர்வீக பிரச்சனைகள் தீரும். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். அலுவலகத்தில் திட்டமிட்ட செயல்கள் உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிட்டும். உடன் இருப்பவர்கள் ஆதரவு மகிழ்ச்சியை சேர்க்கும். அனுபவம் மிக்கவர்கள் வார்த்தைகளை அவசியம் கேளுங்கள். வெளியூர் செல்லும் சமயத்தில் கோப்புகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொறுப்புகளில் நேரடி கவனம் செலுத்துங்கள். இல்லத்தில் இன்சொல் பேசுங்கள்.
வாழ்க்கை துணை உடல் நலம் சீராகும். வாரிசுகளால் வாழ்வில் சுபகாரிய தடைகள் நீங்கும். தேவையற்ற கடன் பெறுவதை தவிருங்கள். பெற்றோர் வார்த்தைகளை மதிப்பளியுங்கள். அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். செய்யும் தொழிலில் பொறுப்பு உணர்வுடன் செயல்படுங்கள். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் வளர்ச்சி சீராகும். அரசியலில் வளர்ச்சி அதிகரிக்கும். மேலிடத்தின் ஆதரவு மகிழ்ச்சியை தரும். அரசாங்க பணிபுரிவோர் மேலான நன்மைகளை பெறுவர். கலைத்துறையினருக்கு வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சோம்பல் கூடாது. வாகன பழுதில் அலட்சியம் கூடாது. பரிகாரம்: திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் வழிபாடு சிறப்பான நன்மைகளை தரும். மேலும் வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யுங்கள். கன்னி. இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். அவரது விசேஷ பார்வைகள் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசியில் பதிவது சிறப்பு. ஏழாம் ஒன்பதாம் பார்வைகள் முறையே மூன்று ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. இதனால் இரத்த பந்தங்களிடையே உங்கள் மதிப்பு உயரும். சுபகாரிய தடைகள் நீங்கும். தொட்டவையெல்லாம் துலங்கும். அலுவலகத்தில் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும். பதவி பொறுப்புகள் மனம் போல கைகூடும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். உடனிருப்போரின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாரிசுகள் வாழ்வில் சுபகாரியம் கைகூடும். அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். பழைய கடன்கள் சரியாகும். பிறமொழி மனிதர்களின் ஆதாயம் உண்டாகும். பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். அக்கம் பக்கத்தினருடன் வீண் உரசல்கள் தவிருங்கள். ஹார்மோன் குறைபாடுகளில் அலட்சியம் வேண்டாம். செய்யும் தொழிலில் வளர்ச்சி தொடரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். அரசியலில் அனுகூலமான சூழல் நிலவும். உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். மாணவர்கள் இரவில் வெகு நேரம் விழித்திருப்பதை தவிருங்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கணிசமான வாய்ப்புகள் வரும். வாகனத்தில் வேகம் வேண்டாம். தலை, முதுகு, கழிவு உறுப்பு, இரத்த தொற்று உபாதைகள் வரலாம். பரிகாரம்: நரசிம்மரையும் பைரவரையும் வழிபடுவது பல நன்மைகளை சேர்க்கும். துலாம். தற்போதைய பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறார். அவரது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிவது சிறப்பு. இந்த அமைப்பின் காரணமாக உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். வாக்கில் நிதானம் இருந்தால் செல்வாக்கு உயரும். இரத்த பந்த உறவுகளால் ஆதாயம் உண்டு. அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ப உயர்வுகள் வரும். தேவையற்ற வாக்குவாதம் எவருடனும் வேண்டாம். பதவி ஊதிய உயர்வுகள் தாமதமானாலும் நிச்சயம் வரும். சிலருக்கு புதிய பணி வாய்ப்புகளும் வரலாம். அயல்நாடு செல்லும் வாய்ப்பு தடைப்பட்டால் தளர வேண்டாம், அது நன்மைக்கே. வீட்டில் நிம்மதி நிலவத் தொடங்கும். வாரிசுகளுடன் மனம் விட்டு பேசுங்கள். உறவுகள் யாரிடமும் வீண் உரசல்கள் வேண்டாம். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. விடுபட்ட முன்னோர் கடன்களை அவசியம் நிறைவேற்றுங்கள்.
பெண்கள் திடீர் அதிர்ஷ்டத்தால் யோகம் பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை இரவல் தரவோ பெறவோ வேண்டாம். பிறமொழி மனிதர்களிடம் அதிக நெருக்கம் தவிருங்கள். தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். அது தொடர்ச்சியாக இருக்க உழைப்பு மிக முக்கியம். தேவையற்ற வங்கி கடன்களை தவிருங்கள். அரசியலில் முகஸ்துதி நண்பர்களை ஒதுக்குங்கள். அரசு பணியில் உள்ளவர்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. பணத்தை கையாள்வோர் நிதானமாக இருப்பது அவசியம். கலைத்துறையினருக்கு வாய்ப்பு வரும். மாணவர்கள் மதிப்பு உயரும். இரவில் வெளியிடங்களில் தங்க வேண்டாம். இரவு பயணத்தை முடிந்தவரை தவிருங்கள். நரம்பு, எலும்பு, முதுகு தண்டுவடம், கண், பற்கள் உபாதைகள் வரலாம். பரிகாரம்: துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி வழிபாடு சகல நன்மைகளையும் பெற்றுத்தரும். முடிந்த அளவிற்கு வியாழக்கிழமையன்று அன்னதானம் செய்யுங்கள். viruchigam. இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வருகிறார். அவரது விசேஷ பார்வைகள் ஏழாம் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவது மிக மிக விசேஷம். அவரது ஐந்து ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே பதினொன்று மூன்றாம் இடங்களில் பதிகின்றது. இது லாபத்தை அதிகரிக்க செய்யும். சகோதர வழியில் ஆதாயம் ஏற்படும். பணியிடத்தில் உங்கள் பெருமை உயரும். மேலதிகாரிகள் உதவியினால் பதவி உயர்வு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் ஆதரவு மகிழ்ச்சி தரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கைகூடும். புதிய பணி வாய்ப்புகளும் எதிர்பார்ப்பது போல் கூடி வரும். அயல் நாட்டு பயண வாய்ப்பும் சிலருக்கு உண்டு. பணி சார்ந்த பயணங்கள் அதிகரித்தாலும் ஆதாயம் தரும். இல்லத்தில் நல்லவை நடக்கத் தொடங்கும். உறவுகளிடையே ஒற்றுமை உருவாகும். இளம் வயதினர் பல நாள் கனவு ஈடேறும். உடல் நலத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். ஆடை, ஆபரணம், சொத்துக்கள் சேரும். மூன்றாம் நபரை குடும்பத்தில் அனுமதிக்க வேண்டாம். தொழிலில் லாபம் சீராக வரத் தொடங்கும். அயல்நாட்டு வர்த்தகம் கைகூடும். யாருடைய கட்டாயத்திற்காகவும் தெரியாத தொழிலில் முதலீடு செய்ய வேண்டாம். அரசியலில் இருப்பவர்களுக்கு உயர்வுகள் உத்தரவாதம் உண்டு. சிலருக்கு புதிய பதவி பொறுப்புகள் பெருமை சேர்க்கும். அரசு பணி செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பர். பெண்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வாரிசுகளால் பெருமை உண்டு. மாணவர்கள் சோம்பலை விரட்டுவது முக்கியம். கலைத்துறையில் முயற்சிகளால் முன்னேற்றம் அடையலாம். பழைய உறவுகளை உதாசீனப்படுத்த வேண்டாம். வாகனம் ஓட்டுவோருக்கு போதுமான ஓய்வு முக்கியம். தலைவலி, கண்கள், பாதம், இடுப்பு, மூட்டு, உணவு சரியாமை உபாதைகள் வரலாம். பரிகாரம்: முருகப்பெருமான் மற்றும் துர்க்கையம்மன் வழிபாடு முன்னேற்றத்தை தரும். மேலும் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. தனுசு.
இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். அவரது சிறப்பு பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே பத்து, பனிரெண்டு, இரண்டாம் இடங்களில் பதிகின்றது. இத்தகைய அமைப்பினால் உங்கள் பணியிடம் மேன்மை பெறும். தொழிலமைப்பு சீராகும். வார்த்தையில் நிதானம் இருந்தால் செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் அனுகூல சூழல் நிலவும். எதிர்பார்த்த பதவி, ஊதிய உயர்வு, இடமாற்றம் நிச்சயம் கைகூடும். அதே சமயம் எதிலும் நிதானமும் நேரடி கவனமும் முக்கியம். புதிய பணி கைக்கு எட்டாமல் இருக்கும் பணியை உதற வேண்டாம். மேலதிகாரிகளிடம் பேசும்போது அசட்டு துணிச்சலை விட அடக்கமே நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து செல்லவும். வாழ்க்கை துணையின் வார்த்தைகளுக்கு மதிப்பளியுங்கள். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுங்கள். அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். கையிருப்பை ஆடம்பரத்தில் கரைக்க வேண்டாம். பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் குலதெய்வத்தை வணங்குவது நல்லது. தொழிலில் தொடர்ச்சியாக லாபம் வரும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் கவனம் செலுத்துங்கள். அரசியலில் அனுகூலமான சூழல் நிலவும். மேலிடத்தால் பாராட்டப்படுவீர்கள். செயல்களில் நிதானம் இருக்கட்டும். அரசு துறை சார்ந்த பணியில் ஆதாயங்கள் கிடைக்கும். சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். மாணவர்கள் யாருடைய தவறான வழிகாட்டுதலுக்கும் தலையசைக்க வேண்டாம். கலைஞர்கள், படைப்பாளிகள் திறமை வெளிப்படும் அளவிற்கு வாய்ப்புகள் வரும். வாகனத்தில் வித்தை காட்டல் வேண்டாம். அடிவயறு, கீழ் முதுகு தண்டுவடம், மன அழுத்த உபாதைகள் வரலாம். பரிகாரம்: ஸ்ரீ ராமபிரான் மற்றும் சீதாதேவி, ஹனுமனை ஆராதிப்பது வாழ்வையை இனிமையாக்கும். மேலும் வியாழக்கிழமைகளில் அன்னதானம் செய்யுங்கள். மகரம். இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார் குரு பகவான். அவரது விசேஷ பார்வையில் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவது வெகு சிறப்பாகும். மற்ற ஐந்து ஏழாம் பார்வைகள் முறையே உங்கள் ராசிக்கு ஒன்பது பதினோராம் இடங்களில் பதிகின்றது. இந்த அமைப்பு உங்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும் என காட்டுகிறது. அலுவலகத்தில் உள்ள செல்வாக்கு உயரும். மேலதிகாரிகளுடன் கலந்துரையாடும் அளவிற்கு பேசப்படுவீர்கள். இடமாற்றம், பதவி உயர்வுகள் கைகூடும். சிலருக்கு பல காலமாக கனவாக இருந்த பணி வாய்ப்பு தேடி வரும். உடனிருப்போர் விஷயங்களில் மூக்கை நுழைக்காமல் இருப்பது நல்லது. வீட்டில் சீரான நன்மைகள் வரத் தொடங்கும். மனம் போல வீடு, மனை, வாகன வசதிகள் உண்டாகும். பழைய கடன்கள் எல்லாம் பைசலாகும். பண வரவை சேமிக்க பழகுவது நல்லது. பெற்றோர் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். வாரிசுகளிடம் வீண் கண்டிப்பு தவிருங்கள். பெண்களுக்கு திடீர் யோகத்தால் பொருட்சேர்க்கை ஏற்படும்.
செய்யும் தொழிலில் சேதங்கள் நீங்கி லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு வர்த்தகம், வீடு மனை சார்ந்த தொழிலில் சீரான திட்டமிடல் முக்கியம். அரசியலில் உள்ளவர்களுக்கு திடீர் பதவி பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியில் உள்ளோர் புதிய வாய்ப்புகளால் ஆதாயம் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு மதிப்பும் மதிப்பெண்ணும் உயரும். இரவு பயணம் என்பதையும் தொடங்கும் முன் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். படைப்பாளிகளின் காலம் கனிந்து வாய்ப்புகள் வரும். நரம்பு, அடிவயிறு, முதுகு, கால்கள், தொடை, இடுப்பு உபாதைகள் வரலாம். பரிகாரம்: விநாயகரையும் ஹனுமானையும் வழிபடுவது விசேஷ நன்மைகளை தரும். கும்பம். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே எட்டு, பத்து, பனிரெண்டாம் இடங்களில் பதிகின்றது. இதன் காரணமாக உங்கள் உடல் நலம் சீராகும். தொழிலமைப்பு ஏற்படும். பணவரவு இருந்தாலும் செலவுகளும் சேர்ந்து வரும். பணியிடத்தில் பாராட்டப்படுவீர்கள். சிலருக்கு தொழில் நிரந்தரமாக மகிழ்ச்சி சேர்க்கும். பல கால எதிர்பார்ப்புகளான ஊதியம், பதவி உயர்வுகள் கிடைக்கும். உடனிருப்போரிடம் வீண் தர்க்கம் வேண்டாம். திட்டமிடலும் நேரம் தவறாமையும் உயர்வுகளை உறுதியாக்கும். வரவு இருந்த தடைகள் நீங்கும். இல்லத்தில் விட்டு கொடுத்தல் முக்கியம். விடியல் வெளிச்சம் வரும்போது அதை வார்த்தைகளால் விரட்டிவிட வேண்டாம். உறவுகளால் சகாயம் உண்டு. வாழ்க்கை துணை உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். குடும்ப விஷயத்தில் வேறு ஒரு நபரை அனுமதிக்க வேண்டாம். குலதெய்வத்தை தினமும் கும்பிடுங்கள். வரவை திட்டமிட்டு செலவிடுங்கள். தொழிலில் மேன்மையும் வளர்ச்சியும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் அலட்சியம் கூடாது. ஒப்பந்த கையெழுத்திடும் முன் ஒரு முறை எச்சரிக்கையாக இருங்கள். அரசியலில் உள்ளவர்கள் நல்ல மேலிடத்திற்கு செல்வார்கள். அரசு பணி புரிபவர்கள் தொடர்ச்சியாக வளர்ச்சி காண்பர். பெண்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சேரும். மகப்பேறு அடைய முறையான சிகிச்சைகள் உதவும். மாணவர்கள் மறதியை விட்டுவிட்டால் நல்ல முன்னேற்றம் காணலாம். கலைத்துறையினர் கவனத்தை ஒருநிலைப்படுத்துங்கள். வாகனத்தை பழுதிருப்பின் உடனே சரி செய்யுங்கள். ஒற்றை தலைவலி, சுவாச கோளாறுகள், அடிவயிறு உபாதை, இரத்த அழுத்தம் ஆகியவை வந்து போகலாம். பரிகாரம்: சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பெருமாளையும் தாயார் தேவியையும் தம்பதிகளாக வழிபடுவது சீரான நன்மைகளை தரும். மீனம். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். அவரது விசேஷ பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் பதிகின்றது. இதனால் குடும்பத்தில் அமைதி நிலவும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். வரவு சீராக இருக்கும். அதே சமயம் எதிலும் தலைகணம் தவிர்ப்பது அவசியம். அலுவலகத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளிடம் வீண்தர்க்கம் தவிருங்கள். பிறரை குறை கூறுவதை விட்டுவிடுங்கள். திட்டமிடலும் நேர்மை தவறாமையும் முக்கியம். பதவி ஊதிய உயர்வுகள் தாமதமானாலும் நிச்சயம் கைகூடும். பொறுமை முக்கியம். புதிய பதவிகளில் அலட்சியம் கூடாது. வீட்டில் ஒற்றுமை இடம் பிடிக்கும்.
வாரிசுகளில் வாழ்வில் சுபதடைகள் நீங்கும். வரவு சீரானாலும் செலவுகளும் வந்து சேரும். வீண் ஆடம்பரத்தை தவிருங்கள். உழைப்புக்கு ஏற்ற உயர்வுகள் கிடைக்கும். அரசு வழி அனுமதிகளில் அலட்சியம் வேண்டாம். அரசியலில் இருப்பவர்களுக்கு தொடர்ச்சியான வளர்ச்சிகள் ஏற்படும். அரசு பணி புரிவோர் திறமைக்கு ஏற்ப உயர்வுகள் பெறுவர். கலைஞர்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்கள் எதிர்கால நன்மைக்கு இப்போதே உத்தரவாதம் கிட்டும். பயண பாதையில் பிறர் தரும் எதையும் உட்கொள்ள வேண்டாம். பரிகாரம்: ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், தாயார், கொடிமர கருடன் வழிபாடு சிறப்பான நன்மைகளை தரும். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.